உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சொந்த பந்தங்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய நம்மை ஆட்கொண்டு வழிநடத்தக்கூடிய சர்வ வல்லவருடைய நாமத்தினால் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் தேவன் நம் கூட இருந்து நேர்த்தியாக அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் இயேசு சுவாமி அற்புதங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார். ஒருவேளை தேவனிடத்திலிருந்து நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்காமல் காணப்படும் என்று சொன்னால், இன்றைக்கு தகப்பன் நிச்சயமாக உங்களுக்கு உண்டான நன்மைகளை அவர் கட்டளையிட வல்லமையுள்ள தகப்பனாக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல பத்தொன்பதாவது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது: சிறுமைப்பட்டவர்களே கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்திருந்து. கவனிங்க, சிறுமைப்பட்டவர்களே கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்திருந்து, மனுஷர்களில் எளிமையானவர்களே இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் என்ன பண்ணுங்களாம், களி கூறுங்க. ஒருவேளை வாழ்க்கையில ரொம்ப எளிமையா காணப்படுகிறாயா, இல்ல ரொம்ப பேருக்கு முன்னாடி நீ சிறுமைப்பட்டு காணப்படுகிறாயா, இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள நீங்க என்ன இருங்க, மிகவும் மகிழ்ச்சியா இருங்க. நீங்க அவங்க கிட்ட மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கிறதை காட்டிலும் நீங்க கடவுளுக்கிட்ட மிகவும் மகிழ்ச்சியாக இருந்து பாருங்க. உங்க சிறுமைகளே உங்களுக்கு தெரியாது. எல்லா மனுஷர்களை காட்டிலும் நான் ரொம்ப ஏழ்மையா இருக்கிறேன், ரொம்ப எளிமையாக இருக்கிறேன் என்று உனக்குள்ள ஒரு தாழ்மை மனப்பான்மை இருக்கும் என்று சொன்னால், ஒரு தாழ்ந்த எண்ணம் உனக்குள் காணப்படும் என்று சொன்னால், நீ இஸ்ரவேலின் பரிசுத்த தேவனிடத்துல என்ன பண்ணுங்க, களி கூறுங்க.
அவர் சகலத்தையும் படைத்தவர். நீ பார்க்கிற மனுஷர்கள் எல்லாவற்றையும் படைத்தவர். அதில் உயர்ந்தவன் இருக்கலாம், மேன்மை அடைந்தவர்கள் இருக்கலாம், பல அதிகாரிகள் இருக்கலாம். அவர்களுக்கு முன்பாக நீ ரொம்ப எளிமையாக எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் படைத்திருக்கக்கூடிய நம்முடைய அருணாகர இயேசு சுவாமி, வானத்தையும் பூமியையும் படைத்த இந்த சர்வ வல்லவரிடத்துல நீங்க போய் மகிழ்ச்சியோடு இருந்து பாருங்க. மன நிறைவோடு கூட நீங்க இருந்து பாருங்க. உங்களுடைய நிறைவு அது பூர்ணப்படும். உங்க நிறைவு எதிர்பார்ப்புக்கு மேலானதை செய்யும். நம்ம கடவுளுக்கிட்ட போய் உட்காருகிற அந்த நேரம்தான், அந்த நேரம் மிகவும் அவசியமானது. அதை மனுஷன் பேசுறான் பேசுறான் பேசுறான்னு நினைச்சுக்கிட்டே போய் அங்க உட்காராதீங்க. என் பரிசுத்த தேவனிடத்துல நான் போய் மன ரம்பியமாக மன மகிழ்ச்சியாக அவரிடத்துல போய் நான் துதிக்க போகிறேன் அப்படின்கின்ற அந்த உணர்வோடு நீங்க போவீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் தனிமை தெரியாது, போராட்டம் தெரியாது, சிறுமை தெரியாது, எளிமை தெரியாது. அதை தாண்டி எப்பொழுதும் என்னோடு கூட பேசுகிற ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார் என்று உணர முடியும். சில நேரங்களில் ஊழியம் செய்யும் போது கூட நாங்களும் இன்னமும் நம்முடைய ஊழியங்கள் மற்றவர்களை காட்டிலும் எளிமையாக இருக்கிறதே என்று எண்ணும் பொழுது ஆண்டவர் சொல்வார், அது வேறு ஊழியமாக இருக்கலாம், இது வேறு ஊழியமாக இருக்கலாம், ஆனால் அவர்களை தாண்டி நான் உன்னை இந்த எளிமையாக என்று எண்ணுகிற இடத்துக்குள் பல குடும்பங்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களை விடுவிப்பேன் என்று சொன்னார். இத்தனை ஆண்டு காலமாக அதை கர்த்தர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். எண்ணற்ற மக்களுக்கு இந்த சிறிய ஸ்தலம் பெருத்த விடுதலையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்போ சிறுமை எளிமை என்பது பெரிதல்ல. நான் தேடுகிற தேவன் யார், நான் தேடி போகக்கூடிய அந்த தகப்பன் யார் என்று நான் அறிந்து கொண்டனா என் வாழ்க்கையில் எல்லாமே மாறிடும். என் அன்பு தேவ ஜனமே, உன்னை ஒருபோதும் தாழ்த்தி கொள்ளாதே. உனக்குள் இருக்கிறவர் பலமானவர். உன்னை மேன்மைப்படுத்தி உன்னை உயர்த்தி காத்து கொள்வார். தொடர்ந்து அவருடைய பாதத்தில் அமர்ந்திருங்கள். அவர் நல்வழிகளை உங்களுக்கு காட்டுவார். ஆமென், ஆமென்.